கழுத்து வலிக்கான மருத்துவம். கழுத்து ஏன் வலிக்குது? இன்றைக்கி செல்ஃபோன் வந்து கைபேசி இப்படி வச்சுட்டு இப்படியே போய்கிட்டு இருக்காங்க, நேராகவே பார்க்குறதே கிடையாது. பேசும்போதும் சாய்ச்சிக்கிட்டே பேசும்போது இந்த பக்கம் கழுத்து பிடிச்சிக்கிறோம். அதேமாரி இருசக்கரத்தில் வாகனத்தில் போகும்போது காதுக்குள்ளே வச்சுட்டு இப்படியே ஒத்த கையிலே தான் ஓட்டிகிட்டு போகும்போது அப்போ உடலே சாய்வாக இருக்கும், கழுத்து வளைஞ்சு வளைஞ்சு ஒரு பக்கத்தில் வந்து வலி உண்டாகும். அது இல்லாமல் இன்றைக்கி உட்காந்து போகிறம்போது வாகனத்தில் போகும்போது அந்த பேருந்துலலாம் கழுத்துக்கு எந்த ஒரு தடுப்பும் இருக்காது. கழுத்து முன்னே முன்னே ஆடி ஆடி கழுத்து வலி வரும். இதெல்லாம் சரியாகிறதுக்கு முக்கியமாக நெல்லிக்காய், இஞ்சி, வெத்தலை, ஜாதிக்காய், கிராம்பு இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
கழுத்து வலி. கழுத்து வலியை கிராமப்புறத்தில் வந்து கழுத்து பிடிப்பு, கழுத்து சுளுக்கு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஒரே பக்கம் சாஞ்சு படுத்திருந்தோம்னாலும் நம்மளுக்கு அந்த நரம்புகள் வந்து பிடிச்சிக்கிறோம். ஒரே பக்கமே படுத்துட்டு இருந்தீங்கனாக்கா அந்த நரம்பெல்லாம் வந்து இழுத்து பிடிச்சி பிடிச்சிக்கிறோம். அப்படி ஒரே பக்கம் தூங்காமல் பாதி நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு உட்காந்து மறுபக்கம் வந்து தலையை மாற்றி படுத்தோம்னாக்கா அந்த நரம்பு வலி, சுளுக்கு, அந்த கழுத்து வலியெல்லாம் வராது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிக சுமை தூக்கி சுமப்பாங்க. சுமை தூக்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து வயசில் வந்து அவங்களுக்கு அதிக சுமை சுமந்துருக்கலாம், எடுத்திருக்கலாம், தெரியாது. ஒரு நாற்பது வயசுக்கு மேலே வந்து அதே சுமையை நம்ம சுமந்த சுமை தானே அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி விற்கிறவங்களோ மற்ற அந்த சுமை தூக்கி தொழிலாளிகள்லாம் பார்த்திங்கன்னா மூடை இதெல்லாம் வந்து தூக்கி அந்த வியாபாரிகள் கடைகளுக்கு இதெல்லாம் காய்கறி தானிய தவசங்கள்லாம் சுமையாக தூக்கி மாற்றுவாங்க. அப்படி மாற்றுறப்போ அவங்களுக்கு வந்து சுளுக்கு பிடிச்சிச்சுனாக்கா அதெல்லாம் சீக்கிரமாகவே வந்து அந்த வலி போகாது, இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க கண்ட கண்ட மருந்துகளை போட்டாங்கனாலும் ஒரே பிடிப்பாக பிடிச்சிக்கிறோம். கழுத்தை அங்கே இங்கேன்னு அசைவு பண்ண அசைக்க முடியாது, ரொம்ப சுளுக்கி வலி எடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த சுளுக்கெல்லாம் வந்து போகிறதுக்கு கழுத்து பிடிப்பு அப்படின்னு சொல்லலாம். வெறும் வயிறாக இருக்கிறப்போ அவங்க அந்த சுமைகளை வந்து எடுத்து தலையில் தூக்கி வச்சாங்கனாலும் அவங்களுக்கு கழுத்து அங்கங்கே அசைவு பிடிக்க முடியாமல் அந்த நரம்பு வந்து பிடிச்சிக்கிறோம். அதனால் வெறும் வயிறாக இருக்கிறப்போ வந்து கடினமான சுமைகளை வந்து தலையில் தூக்கி சுமக்காதீங்க. அப்படி தூக்குனீங்கனாலும் உங்களுக்கு கழுத்து சுளுக்குன்றது ஒரு டக்குன்னு ஒரு பிடிப்பு சத்தம் கேட்டுச்சுனாலுமே அவங்களுக்கு பிடிப்பு, அதுக்கப்புறம் அவங்க எங்கேயுமே அசைக்க முடியாது. கிராமப்புறத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறையா கதிர், அந்த காய்கறிகள் இதெல்லாம் தோட்டத்தில் இருந்து பறித்து தலையில் சுமந்து வெளியே வந்து கொண்டு வந்து வண்டிகளில் ஏற்றுவாங்க. அப்படி சுமந்து வெளியில் கொண்டு வரும்போது அவங்களுக்கெல்லாம் நிறையா பெண்களுக்கு ஆண்களுக்கு எல்லாருக்குமே கழுத்து பிடிப்புன்றது பிடிச்சிக்கிறோம். அடிக்கடி வந்து சாதாரணமாகவே அதிக வேலை செய்கிறவங்களுக்கு கழுத்து பிடிப்பு பிடிச்சிக்கிறோம். அப்போது அதை சரி பண்ணுறதுக்கான கழுத்து பிடிப்பு, சுளுக்கு, வலி அதெல்லாம் சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். நெல்லிக்காய் ஒரு அரை நெல்லிக்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடிசாக நறுக்கி இது கூட ஒரு வெற்றிலை வச்சு, ஒரு வெற்றிலை, ஒரு சிறு துண்டு இஞ்சி நல்லா தோல் நீக்கிட்டு அதையும் நறுக்கி போட்டு இது மூணையும் நல்லா அரைச்சி, நெல்லிக்காய், இஞ்சி, ஒரு வெற்றிலை மூணையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். இது எல்லாமே வலியை போக்கக்கூடியது, நரம்புகளை ஒரு சமச்சீர் நிலைக்கு கொண்டு வரக்கூடியது. சுருக்கு சுருக்குன்னு வலிச்சுக்கிட்டு எரிச்சலாக இருக்கும், அசைவு கொடுக்க முடியாமல் இருக்கிற அந்த கழுத்து நரம்புகளை பழைய நிலைக்கு கொண்டு வரக்கூடிய தன்மை கொண்டு வரக்கூடியது. இது கூட வலி நீக்கி ஒரு ஏழு கிராம்பு, ஒரு ஜாதிக்காய் அரைச்சி பொடியாக எடுத்து வச்சுருக்கிறதுல அரை ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். இந்த ஜாதிக்காய் பொடி தான் வந்து அதிகமாக நரம்பை வலுப்படுத்தக்கூடியது. கூட ஏழு கிராம்பு சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறணும். கழுத்தில் எங்கே வரைக்கும் வலிக்குதோ இந்த பாகம் முழுதும், இந்த பக்கத்தில் வலிக்குதுனாக்கா இங்கேருந்து நல்லா ஷோல்டர் வரைக்கும் வலிக்கும், இழுத்து பிடிச்சி வலிக்கும், பின் முதுகெல்லாம் வலிக்கும். அந்த இழுத்து பிடிச்சி வலிக்கிற இடம் கழுத்து நரம்புகள் வரைக்கும் நீங்கள் தடவி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. காலையில் வந்து வெது வெதுன்ற தண்ணியில் வந்து அந்த எந்த இடம் வலிக்குதோ அதை ஃபுல்லாக வந்து நல்லா ரேசாக வந்து த தடவி விட்டுக்கிட்டே வந்து அந்த வெந்நீரை ஊற்றி ஊற்றி கழுவிக்கிட்டே வந்தீங்கனாக்கா உங்களுக்கு அந்த கழுத்து வலி, கழுத்து பிடிப்பு, சுளுக்குன்றது வந்து போயிடும். ரெண்டு நாள் போடுங்க. ரொம்ப நாள்பட்ட சுளுக்காக வலி எடுத்துக்கிட்டே இருக்குதுனாக்கா ஒரு ரெண்டு நாளைக்கு போட்டுட்டு வெந்நீர் வச்சு கழுவிட்டே வாங்க, கழுத்து வலி சரியாகும்.
கழுத்து வலி, கழுத்து வலிக்கு நெல்லிக்காய், இஞ்சி, வெத்தலை, ஜாதிக்காய், கிராம்பு இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதை அரைச்சி எடுத்ததை கழுத்து முழுவதும் தடவி இரவில் விட்டுட்டு காலையில் வெந்நீரில் குளிங்க அல்லது வெந்நீர் வச்சு கழுவிட்டு வந்தீங்கன்னா அந்த கழுத்து வலி சரியாயிரும். கழுத்து வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.